என்ன ஆச்சு இந்த அம்மாவுக்கு? தட்டுல சோத்து போட்டு வச்சுக்கிட்டு எங்கனா உட்காந்து விளையாடி பார்த்துட்டு கிடக்கு. ஏம்மா ஏம்மா ஏம்மா, என்ன லட்சுமி கூப்பிட்டியா? ஆ இல்ல, கத்தனே, காது கேட்கலையா? என்ன ஆச்சுமா உனக்கு? ஏன் இப்படி சோகமா உட்கார்ந்திருக்க? தட்டுல சோத்து வச்சுக்கிட்டு சாப்பிடாம எங்கனா உட்கார்ந்து விளையாடி பார்த்துட்டு இருக்க. முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்குல, என்னாச்சுமா சொல்லுமா? அந்த கதையை நான் உன்கிட்ட எப்படிம்மா சொல்லுவேன்? சொன்னாதானே தெரியும், சொல்லுமா. இந்த சீரியல்ல வர அம்மா மாதிரி ஏம்மா இப்படி சிரிக்கிறியா அழுவுறியான்னு கூட தெரியாம இருக்கு. ஏம்மா அம்மா என்னம்மா ஆச்சு சொல்லுமா? ஏலே சுபினி, அம்மா இப்ப உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல போற பத்திக்க, அதை கேட்டுட்டு நீ சாக்காக கூடாது சரியா? பில்டப் கொடுத்ததெல்லாம் போதும், என்ன விஷயம்னு சொல்லுமா முதல்ல. உங்க அப்பா உங்க அப்பா உனக்கு இன்னொரு அம்மாவை ரெடி பண்றாரு பாத்திக்க. என்னது இன்னொரு அம்மாவா? அட இது கூட நல்லாவே இருக்கே. ஒரே அம்மா கையால சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சுல. வேற ஒரு புது அம்மா வந்தா வச்சு புத்தம் புதுசா யூடியூப்ப பார்த்து புதுசு புதுசா சமைச்சு போட்டாங்களா பாப்பா. அடி கொய்யால. ஐயோ அம்மா! கேட்டா உனக்கு இவ்வளவு திமிரு இருந்தா இன்னொரு அம்மா வேணும்னு சொல்லுவேன். அப்பனுக்கு தப்பா பிறந்திருக்கு. ஆளே அவனே பாரு உன்னைய. ஏடி வசந்தி, என்னடி ஆச்சு உனக்கு? எதுக்கு அப்படி புள்ளைய போட்டு அடிச்சுட்டு கிடக்குவா? ஏக்கா நீ அமைதியா இருக்கா? இவன் பேசுன பேச்சுக்கு வாயில நல்ல நாங்க நாங்க குத்த போறேன். வயசுக்கு மீறின பேச்சில பேசுதான். அதான் வந்துச்சு கோவம் நாலு அடி அடிச்சுட்டேன். அப்படி என்ன தெரியும் பேசிவிடா? ஏம்மா சோகமா உட்காந்துருக்கியே, என்னம்மா ஆச்சுன்னு சொல்லி கேட்டான். நானும் எல்லா கதையும் சொன்னேன். உங்க அப்பா இந்த மாதிரி இன்னொரு அம்மா உனக்கு ரெடி பண்றாருன்னு. அதுக்கு அவன் சொல்லுதான், அப்படியா இது நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லுதான். அதுக்குன்னு குழந்தைய எப்படியே போட்டு அடிப்பேன்? சரி சுப்பினே, நீ போய் விளையாடுப்பா போப்பா. ஏட்டி குழந்தைகிட்ட என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு உனக்கு ஒரு விவசாயம் தெரியாதா? எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில் அவன் இப்படி பேசினான்னு சொல்லி அடிக்கிறியே, உன் மேலதான் எல்லாம் தப்பு இருக்கு. இப்படிதான் குழந்தைகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்களா சொல்லு? பாவம், அதுக்கு என்ன தெரியும் சொல்லு? ஏமா சோகமா இருக்குன்னு கேட்டா ஒண்ணும் இல்லப்பா உடம்பு முடியலன்னு சொல்லு. அதை விட்டுவிட்டு நீ இல்லாத போலதெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில அவன் சொன்னான்னு சொல்லிட்டு அவனை போட்டு அடிக்கிறவா? யார் மேலே இருக்கிற கோவத்தை எதுக்கு இப்படி குழந்தை மேல காட்டிட்டு கிடக்க? கரெக்டு தாக்க, என் மேலதான் தப்பு இருக்கு. நான் அதை தெரியாம கோவத்துல அவனை போட்டு அடிச்சுட்டேன். பாவம் ஏமாவே, இந்த மனுஷன் பண்ண தப்புக்கு ஏமாவை மேல கோவத்தை காட்டிவிட்டேனே. இனிமேட்டாச்சு ஒழுங்கா நடந்துக்க. சரிக்கா. ஆமா நீ என்ன விஷயமா வந்திருக்கே, என்னாச்சுக்கா? ஏற்கனவே நான் சொல்லியிருந்தோம்லடி, பூமாரிக்கு பள்ளிக்கூடம் லீவ் விட்டதுனால எங்க அம்மா வீட்டுக்கு போறோம்னு. இந்த கழுத்துல காதுல எதுவும் நகை போடாம போனா அப்புறம் அவங்க பார்த்துட்டு கேட்பாவுல, அவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும். அங்க எங்கன்னா கடனை உடனே வாங்கி அஞ்சு பவுன் ஆறு பவுன் ஏதோ போட்டு விட்டாவோ. அந்த நகை கூட இப்ப என் கையில இல்லைன்னு தெரிஞ்சா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்களா. அதே கவரிங் கடைக்கு போய் அதே மாதிரி கவரிங் செயினை வாங்கி போட்டுக்கிட்டு போனோம்னா அவங்களால கண்டுபிடிக்க முடியாதுல்ல. ஆமா ஆமா, இப்பெல்லாம் தங்கம் எது தகர எதுன்னு தெரிய போது பூரா ஒரே கலர்ல தானே கிடக்கு. கல்யாணத்துக்கு வர பூரா தங்கத்தை போடுறதை விட இந்த கவரிங் செயினை போட்டுக்கிட்டு தான் வராவோ. ஆமாம் டி, அதனால தான் சரி கவரிங் செயின்ல ஒரு நாலு போல வாங்கி போட்டுக்கிட்டு போலாமேன்னு பார்த்தேன். அந்த கடை வேற உனக்கு தானே தெரியும். எனக்கு அந்த மாதிரி கடைக்கெல்லாம் போய் பழக்கம் இல்லைம்ல. அதை நீ வந்து கொஞ்சம் பேசி கீசி ஒரு நாலு செயின் போல வாங்கிட்டாங்க. நீயே கொஞ்சம் கஷ்டத்துல இருக்குன்னு தெரியும், இருந்தாலும் கடைக்கெல்லாம் போனோம்னா உனக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல. வீட்டுக்குள்ளே அடப்பட்டுட்டு கிடந்து எதுக்குடி நடந்ததே நினைச்சிட்டு கிடக்க, வெளியே போனோம்னா கொஞ்சம் உனக்கும் நல்லா இருக்கும்ல. அதனால தான் உன்னைய கூட்டிட்டு போலான்னு இருந்தேன். அதுக்கு என்ன கவரிங் செயின் தானே எடுத்து தாரேன், வாக்கா போவா.
பூமா பூவே, பூமா பூவே, மல்லி முல்லை கனகாம்பரம் வாடாமல்லி கொத்தமல்லி எல்லா மல்லி இருக்கு. வாங்கம்மா வாங்க வாங்க. அண்ணே.
சரோஜா தங்கச்சி நீயா?
ஆமாண்ணே நானே தான். ஆமா நீங்க என்ன இங்க பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கமா. நீ என்னம்மா கூடியில பூவை வச்சுக்கிட்டு கூவி கூவி வித்துட்டு போயிட்டு இருக்க?
ஆமாண்ணே, இது எங்களோட புது பிசினஸ் பாத்துக்கிறீங்க. நாங்க இப்ப பூ வியாபாரம் பண்றோம்ல, நானே அவரும் சேர்ந்துக்கிட்டு தான் பண்றோம். நான் இந்த மாதிரி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பூவை கட்டிக்கிட்டு தலைமையில வச்சுக்கிட்டு வித்துட்டு போவேன். ரோடு ஓரத்துல இருக்கவங்க யாராச்சும் சாமி போட்டுக்கு போடணும்னு நினைக்கிறவங்க, கோயிலுக்கு போறவங்க, விசேஷத்துக்கு போறவங்கன்னு என்கிட்ட பூ வாங்குவாங்களா. அதே கொஞ்ச நேரம் கூட வீணடிக்க கூடாதுன்னு வீட்டுல இருந்து கிளம்பி வந்துருவேன்.
உங்களுடைய இந்த நிலைமைக்கு காரணம் ஏன் பொண்டாட்டி தானே. ஆமா, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? மாமா எப்படி இருக்காரு?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஆமா, நீங்க என்ன இங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இந்த பழ கடைக்கு ஓனர்ல.
ஓனரா?
ஆ இல்ல இல்ல, ஓனர் மாதிரி. எங்க ஓனர் தான் என்ன இந்த பழக்கடைக்கு என்னைய ஓனரா உட்கார வச்சிருக்காரு. உங்களுக்கு எல்லாம் துரோகம் பண்ணி ஏமாத்தின என் பொண்டாட்டி கூட என்னால சேர்ந்து வாழ்ந்து இருக்க முடியல பாத்துக்க. அவளை விட்டு பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் ஒரு பழ கடையில நான் போய் வேலைக்கு செஞ்சேன். அந்த ஓனருக்கு என்னைய ரொம்ப பிடிச்சி போய் இப்படி ஒரு பழ கடையை வச்சு என்னைய உட்கார வச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய கடை இருக்கு, அதுல ஒரு கடையா என்னைய பாத்துக்க சொல்லியிருக்காரு. இப்ப வேற வெய்ய சீசன் இல்ல, பழங்கெல்லாம் மக்கள் வந்து விரும்பி வாங்கி சாப்பிடவுல, வியாபாரமும் நல்லா போயிட்டு கிடக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல.
பரவாயில்லையாடனே. அப்ப நீங்களும் உங்க சம்சாரமும் சேர்ந்து வாழியோ? பிரிஞ்சுதான் இருக்கீங்களோ? நான் கூட உங்களை தப்பால நினைச்சுட்டேன். உங்களுக்கும் இதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு நினைச்சு தப்பா பேசிட்டேன். சாரினே.
சேச்சே, எதுக்குமா சாரியில சொல்லிக்கிட்டு? யாரா இருந்தாலும் இப்படித்தானே பேசுவாங்க, அதுல ஒண்ணும் இல்லை. உங்களுக்கு துரோகம் பண்ணவே கண்டிப்பா நல்லாவே இருக்க மாட்டான். மாப்பிள்ளை எப்படி இருந்த மனுஷன் எனக்கு இப்படி ஆகி போயிட்டானே, அதுக்கெல்லாம் காரணம் நம்ம வச்சு ஏமாத்தினால அவ அக்கா கணிக்கான். அவ நல்லாவே இருக்க மாட்டான். அவளோட நான் அன்னைக்கே சண்டை போட்டுட்டு வந்துட்டேன்ல, அவளும் பணம் காசு தான் முக்கியம்னு பங்களா வீட்டுக்கு சொகுசா வாழ போயிட்டா. என்னையெல்லாம் பார்க்க கூட வரல பாத்துக்கியா. எனக்கு அதுல ஒரு பிரச்சனையும் இல்ல. ஏன்னா எனக்கு தான் அவளை சுத்தமா பிடிக்கல. அவ இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை பண்ணிருக்கான்னு தெரிஞ்சிருந்தா அப்பயே நான் அவளுக்கு விவாகரத்து கொடுத்துருப்பேன். ஆனா எல்லாம் நம்ம வச்சு கழுத்தறுத்து கதையை தான் ஆயிப்போச்சு.
சரி விடுங்கண்ணே, நீங்களாச்சும் திருந்தி வாழணும், நல்லபடியா இருக்கீல்ல, அதே சந்தோஷம். உங்களை பார்த்ததுலயும் சந்தோஷம் தான். இந்த டைம் கிடைக்கும் போது நம்ம வீட்டுக்கு வாங்கல, வந்து இருந்து சாப்பிட்டுட்டு போலாம்ல.
ஆ வரமா. எங்க மத்த வேலைக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமைன்னு லீவ் இருக்கும், நமக்கு அப்படி இல்லை, எல்லா நாளும் வேலை தானே. அதுவும் பல கடை இப்ப சீசன் வேற இல்லையா. பாப்போம், டைம் கிடைச்சா கண்டிப்பா வாரேன். நான் கேட்டதா சொல்லு வீட்டுல மாமாவையும் மச்சானியும், சரியா?
ஆ சரிங்கண்ணே, அப்ப நான் வாரேன். நேரம் ஆச்சுல்ல, கிளம்புதேன்.
ஆ சரிம்மா. ஆ சரோஜா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு வாரேன். இந்தம்மா சரோஜா, இதுல கொஞ்சம் பழம்லாம் வச்சிருக்கியே, கொண்டு போ.
ஐயோ, அதுல ஒண்ணும் வேண்டாம்னே. அப்புறம் உனக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடுவது.
அட அதுல ஒரு பிரச்சனை இல்லம்மா. எங்க ஓனரு ரொம்ப தங்கமானவர் பத்திக்கியா. அவரே அடிக்கடிக்கு சொல்லுவாரு, ஏட்டா பசிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது பழம் எடுத்து போட்டு சாப்பிட்டு சும்மா உட்காந்துருக்காதுன்னு. அதுல அவரு ஒண்ணும் சொல்ல மாட்டாரு, நான் பாத்துக்கிறேன். இந்தா அண்ணன் கொடுத்தா வேண்டாம்னு சொல்லக்கூடாதுல, கொண்டு போம்மா, வீட்டுக்கு கொண்டு போ. இந்தா.
சரிங்கண்ணே, நான் வாரேன்.
எப்படி இருந்த பொண்ணு இன்னைக்கு எப்படி ஆயிட்டாலப்பா. இதுக்கெல்லாம் காரணம் அவத்தியா. இந்த உலகத்துல கெடுதல் படுறவங்க எல்லாம் சந்தோஷமா நல்லதா வாழ்ந்துட்டு கிடக்காவோ. யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் பண்ணாம நல்லது நினைக்கிறவங்க தான் கடைசியில நாசமா போயிட்டு கிடக்காவோ.
மணி, அடே மணி. தாத்தா சொல்லுங்க தாத்தா. பொட்டி படிக்கலாம் எடுத்துக்கிட்டு நீயும் பொஞ்சாதியும் புறப்படுங்க, நம்ம ஊருக்கு போவான். என்னது ஊருக்கா? என்ன தாத்தா இப்படி திடீர்னு சொல்றீங்க? ஏற்கனவே உன் அம்மாட்டி அப்பாட்டி சொல்லி வச்சிருந்தேன், ஏன் அவங்க சொல்லலையா? அது இல்லையே தாத்தா. சரி, அதனால என்னப்பா அது எப்படின்னா சொல்லுதுங்களா? கிளம்புங்க, போய் உன் பொண்டாட்டி கூட்டிட்டு தட்டு புட்டுன்னு போட்டுக்கிற துணி மணியில எடுத்து பொட்டியில வச்சுக்கிட்டு புறப்படுக்க போவோம். மத்தியானத்துக்குலாம் புறப்படணும் பாத்துக்கியா. என்ன தாத்தா இப்படி திடீர்னு வந்து சொல்றீங்களே? நான் வேலை செய்யற ஆபீஸ்ல லீவு கூட சொல்லலையே. என்னடா வேலை, கொள்ளாத வேலை. ஆ, புதுசா கல்யாணம் ஆனவங்க வெளியே கிளியே போவாங்கன்னு தெரியாதே என்ன? அதுல சொன்னா அவங்க பக்கமா புரிஞ்சுக்கிடுவாங்க. ஒரு அஞ்சாறு நாள் லீவ் போட்டு கிளம்பு, எதுவா இருந்தாலும் அப்புறம் வந்து பாத்துக்கிடுவா. போன போட்டு அவங்களுக்கு பியாசு. அது என்னடா அப்படி அது பதில்னு சொல்லிக்கிட்டு கிடக்க, திரு திருன்னு முடிச்சுட்டு கிடக்க. உன் பொண்டாட்டி எங்க கூப்பிடு, அந்த பொண்ணுகிட்ட நானே பேசிட்டு. ஏமா புது பொண்ணே,
சொல்லுங்க தாத்தா.
ஒரு பட்டி படிக்கல போட்டுக்கிறதுக்கு உன் துணிமணி உன் புருஷ துணிமணின்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டே புறப்படுவ. நம்ம ஊருக்கு போறோம்.
என்னது ஊருக்கா? என்ன இதெல்லாம்?
அதான் எனக்கும் தெரியல, நான் என்ன பண்றது?
என்ன தாத்தா திடீர்னு ஊருக்கெல்லாம்?
நானா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா கண்டிப்பா அந்த பொண்ணு யாரும் எப்படிப்பட்டவன்னு எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் என் மாப்பியாரனுக்கு கட்டி வச்சிருப்பேன். ஆனா அப்புறம் எனக்கு உடம்பு முடியாம போயிடுச்சுல, அதுக்குள்ளார அவசரப்பட்டு உங்க கல்யாணம் நடந்து முடிஞ்சிச்சு. அதுக்காண்டி நான் அப்படி இருக்க முடியாதுல. இந்த வீட்டுக்கு வந்தவன் மருமவ நல்ல புத்திசாலியா, திறமசாலியா, பொறுமைசாலியா, என் பேரனுக்கு ஏத்தவளான்னு நான் தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்காண்டி உனக்கு சில போல டெஸ்ட் வைக்கணும்னு நினைச்சேன். ஆனா என்ன பண்றது, இங்க இருக்கிறது எனக்கு வாட்டப்படல பத்திக்க. என்னதான் இருந்தாலும் சொந்த ஊர் மாதிரி வராதுல்ல. அதனாலதான் நீங்க ரெண்டு பேரும் ஊருக்கு வாவோம், நம்ம அங்கெல்லாம் போயிருவோம்.
என்ன நினைச்சிட்டு இருக்காரு உங்க தாத்தா? ஏதோ டெஸ்ட் கிஸ்ட் ஏதோ பேசிட்டு போறாரு. என்னால இங்க வர முடியாது சொல்லிட்டு மட்டும் தான் சொல்லுவேன்.
வந்து கோவப்படாது. நான் தான் சொன்னோம்ல அவர் கவர்மெண்ட் வாத்தியாரா இருந்தாருன்னு, அதனால அவர் டெஸ்ட் பத்தியே பேசுறாரு பாத்துக்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க ப்ளீஸ். என்ன புருஷனை பண்ணாட்டி அப்படி குசு குசுன்னு பேசிக்கிறீங்க? என்ன பேராண்டி, ஊருக்கு வந்து நீ எம்பிட்டு நாள் ஆகுது, உனக்கும் ஊருக்கு வரணும்னு ஆசை இருக்குன்னு அடிக்கடிக்கு போன போட்டு சொல்லுவல்ல, அப்புறம் என்ன உன் பொண்டாட்டி கூட்டிட்டு வா போவான். அதான் அது வந்து வேலை. என்னடா பொல்லாத வேலை என்ன சேர்த்து வச்சுக்க சொத்து பூரா உன் ஒருத்தக்கணும் தானே. நீ நினைச்சா ஐம்பது அறுபது பேருக்கு வேலை கொடுக்கலாம்டா. அது விட்டுட்டு எவனோ ஒருத்தக்கிட்டு கை கட்டி காசு வாங்கிட்டு கிடக்கான் கடுப்பு ஏத்திக்கிட்டு.
என்னது ஐம்பது அறுபது பேருக்கு வேலை கொடுக்கலாமா? இந்த கிழவன் அவ்வளவு நிறைய சொத்தை சேர்த்து வச்சிருக்கி, அப்ப பெரிய பணக்காரனா போல இருக்கு. சரி பேசாம ஊருக்கே போயிடுவோம். நாமளும் இந்த வீட்டுல இருந்துகிட்டு என்ன செய்ய போறோம்? ஊருக்கு போய் ஜாலியா ரெஸ்ட் எடுத்துட்டு ஊரை சுத்தி பார்த்துட்டு வருவோம்.
இல்ல தாத்தா, லீவ்ல தரமாட்டாவோ, இப்பதான் கல்யாணத்துக்கு லீவ் போட்டிருக்கு.
அட என்னங்க நீங்க, தாத்தா எவ்வளவு ஆசைப்பட்டு ஊருக்கு வர சொல்லி கூப்பிடாரு, வரமாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லி ஏத்து பேசிட்டு கிடக்கீங்க. இதான் நல்லா இருக்கு. பெரியவங்களை எப்படி மரியாதை பேசணும்னு முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க.
ஆ அப்படி சொல்லு மருமவள. ஏண்டா ஆ சொல்றவங்க வந்து சொன்னாதான் நீங்களே கேப்பீங்க போல இருக்கு. பொண்டாட்டியே சொல்லிவிட்டா அப்புறம் என்னடா உனக்கு? ஆ அது ஆமா, இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு என்ன பிரச்சனை? சரி தாத்தா போவோம். அது சரி, சொல்றவங்க வந்து சொன்னாதான் நீங்களே கேப்பீங்க. ஆ சரி சரி போக, சட்டுப்புட்டுனே கிளம்பி வாங்க போவோம். சரிங்க தாத்தா.
அப்புறம் என்ன, தட்டுப்புட்டுன்னு போய் கிளம்பிட்டு வாங்க போவோம்.
மறிக்குழந்து ரொம்ப thanks மறிக்குழந்து. நீ இவ்வளவு சீக்கிரம் மனசு வரும் நான் சத்தியமா எதிர்பார்க்கல. தாத்தா ஊர் கூப்பிடணும்னு நீ வரமாட்டேன்னு சொல்லி அவர் மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசணும்னு நினைச்சு நான் ரொம்பவே பயந்துட்டேன்.
சாச்சா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பாவம், அவரு ஒரு பெரிய மனுஷரு, எவ்வளவு பெருந்தன்மையா நம்மள கூப்பிடுறாரு. வர முடியாதுன்னு சொன்னா அவர் மனசு கஷ்டப்படும்ல. அதனாலதான் நானும் சரின்னு ஒத்துக்கிட்டேன். அதுவும் இல்லாம நான் வந்து அங்க என்ன செய்ய போறேன்? சும்மா உட்காந்து எல்லாத்தையும் வேடிக்கை தானே பார்க்க போறேன். எனக்கு என்ன வேலையா இருக்க போகுது? இங்க இருக்கிறது தானே அங்கேயும் இருக்க போறேன். நான் பாட்டுக்கு ஜாலியா காதுல பாட்டு கேட்டுக்கிட்டு ஜாலியா ஊர் சுத்திக்கிட்டு சந்தோஷமா இருக்க போறேன். அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லல்ல. அதனாலதான் நானும் சரின்னு ஒத்துக்கிட்டேன். இந்த வீட்ல இருக்கிற நாலு செவுத்துக்குள்ள அடைஞ்சு கிடக்க நான் என்ன நாயா? ஆ, இதுல எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அதனால உங்க தாத்தா கூப்பிட்டுனே நானும் வரேன்னு சொல்லிட்டேன்.
சரி, உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லா திங்ஸ்லாம் எடுத்து வச்சுக்க போவா. பரவாயில்லை. ஆரம்பத்துல மதிக்குழந்து முடியாது, கிடைக்காது, நடக்காதுன்னு அப்படி இப்படின்னு கொஞ்சம் முரண்பாடாதான் பேசினா. ஆனா போக போக அவன் மனசு மாறிடும் போல இருக்கிய. நமக்கு ஏத்த மாதிரி நம்மள புரிஞ்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்வா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.